அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட விஜய் காவேரி, அதாவது சுவாமி லட்சுமி பிரியா ஐஃபை ப்ராப்பர்ட்டிலேருந்து சூப்பரான அப்டேட்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஆல்ரெடி அதை நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவங்க நிப்பாட்டுற மாதிரி இல்லைங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இப்போ தான் அப்படிங்கிறது தான் இப்போ தெரிய வருது. அவ்வளோ அழகாக நிறைய விஷயங்கள் அவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களே, அதை பற்றி நம்ம அடிக்கடி அப்டேட்டாக அவங்க கொடுக்க கொடுக்க நம்மளும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டாக கொடுத்துட்ருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம நிறைய பேசுகிறதுக்கு இருக்குது, அடுத்தடுத்த வீடியோவில் பேசலாம், சரிங்களா? நம்மளோட சுவாமி லட்சுமி பிரியா ரெண்டு பேருமே வந்து அதில் சூப்பராக விஜய் காவேரியாக வந்து ரெண்டு பேருமே வந்து கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஆடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க லைஃப்லேயே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணுச்சு. இந்த வீடியோவில் அதை பற்றி தான் நம்ம பேசலாம் அப்படின்னு நினச்சேன். அவங்க பண்ணின ஆடுலேயே இதுதான் the best. இவங்க ரெண்டு பேருக்குமே அந்தளவுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்குற ஒரு ஆடு, அவங்க நிறுவனத்துக்குமே நல்ல பெருமை சேர்த்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆடு. என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக அவங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து உடனே உடனே வரும். நீங்கள் எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், சரிங்களா? நம்ம சுவாமி லட்சுமி பிரியாவோட அப்டேட் தான் எப்போவுமே கொடுத்துட்ருக்கோம். அதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சரிங்களா?